சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து சரயோகம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய காரிய சித்தி சூட்சுமமான சரயோக பயிற்சியை காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். நாளை பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வளர்பிறை வியாழன் நாற்பத்தி நான்காவது நாள் பயிற்சி முறையை நாம மேற்கொள்ள போறோம். இந்த நாற்பத்தி நான்காவது நாள் பயிற்சி அப்படிங்கிறது சகசிரார ஆதாரத்தை மனதுல தியானிச்சு நீங்க பயிற்சி செய்யணும். வளர்பிறை வியாழன் அப்படிங்கிறதுனால அதிகாலை நாலு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள, காலை எட்டு மணில இருந்து பத்து மணிக்குள்ள, நண்பகல் பனிரெண்டு மணில இருந்து ரெண்டு மணிக்குள்ள இந்த நேரம் நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சந்திரநாடி சுத்தி பயிற்சி செய்யணும். காலை ஆறு மணில இருந்து எட்டு மணிக்குள்ள, காலை பத்து மணிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ள, நண்பகல் ரெண்டு மணிலிருந்து நாலு மணிக்குள்ள இந்த நேரத்துல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். இதுல வளர்பிறை வியாழனோட சூட்சுமம் என்னன்னா, வியாழக்கிழமைக்கு ஔவையார் அவர்கள் பொன் அப்படின்னு பேர் கொடுக்கிறார். பொன் அப்படின்னா மாசற்ற தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது அந்த அளவுக்கு உன்னதமானது. அந்த வியாழக்கிழமையில எந்த வேலையை செஞ்சாலும் நாம வெற்றி அடைவோம். ஏன்னா ஒரு வேலையை தொடங்கணும்னா பௌர்ணமி அமாவாசைன்னு சொல்லி பதினைந்து நாள் காத்திருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்க வியாழக்கிழமை தொடங்கினாலே மிக உன்னதமான பலன்கள் கிடைக்கும். இந்த நாற்பத்தி ஒன்பது நாள் செஞ்ச பலன் ஒரு வியாழக்கிழமையில செய்யும் போதே கிடைக்கும். அந்த அளவுக்கு உன்னதமான விஷயம். அதுக்காக நான் அதையே பிரயோகிக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. கண்டிப்பா நாற்பத்தி ஒன்பது நாளும் பயிற்சி செய்யணும். வியாழக்கிழமை தவறாம கண்டிப்பா பயிற்சி செய்யணும். நிச்சயம் செய்வீங்கன்னு நான் நம்புறேன். மேலும் இந்த பயிற்சி முறையை ஒவ்வொரு நாளும் Google Meet ஆப் மூலமா அதிகாலை நாலு மணிலிருந்து நாலு நாற்பத்தஞ்சு வரைக்கும் கட்டணம் இல்லாமல் நேரடியாவே கத்துத்தரேன். அந்த நேரத்துல எல்லாரும் எந்திரிச்சு செய்ய முடியாதுங்கிறதுனால காணொலியா பதிவிட்டு வெளியிடுறேன். நீங்க காணொலியை பார்க்கும்போது நேரம் என்னன்னு உணர்ந்து அந்த நேரத்துல எந்த நாடி சுத்தி செய்யணுங்கிறத அறிந்து நீங்க அந்த பயிற்சியை செய்யணும். அந்த Google Meet link டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். அதை கிளிக் பண்ணி என்னோட இணைந்து தினமும் அதிகாலையில் பயிற்சியில் நீங்கள் தொடரலாம். சரயோக பயிற்சியை நீங்க தொடங்கறதுக்கு முன்னால விளக்கேத்தி வச்சுக்கோங்க. இப்ப சரயோக பயிற்சியினுடைய முதல் பயிற்சி பிரணவ மந்திர தியானம். மேருதண்ட முத்ரால உட்கார்ந்துக்கங்க.
நல்லா வாயை திறந்து சாதம் ஊட்டுற அளவு, அதாவது ஆ, அந்த மாதிரி வாயை திறந்து ஏழு முறை ஆ சொல்லணும். ஒரு ஆவுக்கும் இன்னொரு ஆவுக்கும் இடைவெளி இருக்கணும். அது மூலாதாரத்தை நினைச்சு. அடுத்தது ஊ. ஊ எப்படி சொல்லணும்னா சத்தம் வரக்கூடாது, காத்து ஊதுற மாதிரி அப்படி வரணும். மணிப்பூரகத்தை மனதுல நினைச்ச ஏழு முறை. ஒரு ஊவுக்கும் இன்னொரு ஊவுக்கும் இடையில தகுந்த இடைவெளி இருக்கணும். அடுத்தது சகசிராரம், உம் இது மாதிரி சொல்லணும். இப்ப இந்த பிரணவ மந்திரத்தை நாம ஜபிக்க ஆரம்பிப்போம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மணிப்பூரகம் மேல் வயிற மனதில் நினைச்சு ஊ சொல்ல போறோம் ஏழு முறை.
சகசிராரம் தலைப்பகுதியை நினைச்சு இம் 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 மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். பிரணவ மந்திர தியானத்தை முடிச்சதுக்கு அப்புறம் பவன முக்தாசனம், மூக்கடைப்பை நீக்கக்கூடிய பவன முக்தாசனங்கிற பயிற்சியை செய்யணும். ஒரு துண்டை எடுத்துக்கணும், ரெண்டு நுனியையும் பிடிச்சுக்கணும், கையை மடக்காம கையை பின்னால கொண்டு போகணும், கையை மடக்காம முன்னால கொண்டு வரணும். பத்து முறை இந்த பயிற்சியை செய்யும் போது மூக்கடைப்பு நீங்கும். அப்ப நீங்க இந்த நாடி சுத்தி பயிற்சி செய்யும் போது மூச்சு காற்றானது முழுமையாக தடையில்லாமல் உள்ளே சென்று வெளியே வரும். அடுத்த பயிற்சி கபாலபதி, நான் ஸ்டாப் பிரீத் அவுட், மூக்கு சிந்திர மாதிரி ஏழு முறை. பஸ்திரிகா, மூச்சை இழுத்து இழுத்து வெளியே விடணும் ஏழு முறை. இப்ப நாம சரயோக பயிற்சி நாற்பத்தி நான்காவது நாள் சகசிரார ஆதாரத்தை நினைச்சு வளர்பிறை வியாழன் அப்படிங்கிறதுனால சந்திரநாடி சுத்தி பயிற்சியை செய்ய போறோம். யோக தண்டத்தை எடுத்து வலது அக்குள்ள வச்சுக்கணும். வலது கை கண்டிப்பா கீழே தான் இருக்கணும். இடது கையோட ஆட்காட்டி விரலால வலது மூக்க மூடிக்கணும். நான் ஹம்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும். நான் சோ சொல்றப்ப மூச்சை வெளியே விடணும். கால் விரல்கள் ஹம் சோ. பாதங்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ. முழங்கால்கள் ஹம் சோ. தொடைப்பகுதிகள் ஹம் சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம் சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹம் சோ. கீழ்முதுகு பகுதிகள் ஹம் சோ. இடுப்பு பகுதிகள் ஹம் சோ. வயிற்று பகுதிகள் ஹம் சோ. மேல்முதுகு பகுதிகள் ஹம் சோ. மார்பு பகுதிகள் ஹம் சோ. கை விரல்கள் ஹம். சோ. உள்ளங்கைகள் ஹம். சோ. மணிக்கட்டுகள் ஹம். சோ. கீழ்கைகள் ஹம். சோ. முழங்கைகள் ஹம். சோ. மேல் கைகள் ஹம். சோ. தோள்பட்டைகள் ஹம். சோ. கழுத்து பகுதிகள் ஹம். சோ. வாய்ப்பகுதிகள் ஹம். சோ. மூக்கு பகுதிகள் ஹம். சோ. காதுகள் ஹம். சோ. கண்கள் ஹம். சோ. நெற்றி பகுதிகள் ஹம். சோ. தலைப்பகுதிகள் ஹம். சோ.
மெதுவாக தளர்த்தி கொள்ளவும். இந்த சரயோக பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் வளர்பிறையில நீங்க முன்னோர்களை மனதுல நினைத்து தியானம் செய்யணும். அவங்கள்ட்ட உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்கலாம். மனிதனுக்கு தேவை ஆறு விஷயங்கள்: ஆரோக்கியம், அறிவு, தொழில், பொருளாதாரம், திருமணம், வாரிசு. இதுல எது உங்கள்கிட்ட இல்லையோ அதை மனமுருகி கேட்கணும். அந்த முன்னோர்களுடைய ஆன்மா இப்ப இந்த நீங்க அந்த சரயோக பயிற்சியையும் பிரணவ மந்திர தியானத்தையும் செய்து முடிச்ச உடனேயே நீங்கள் பயிற்சி செய்யும் இடத்திற்கு சூட்சுமமாக வந்துவிடும். அந்த ஆன்மாவானது இப்ப நீங்க ஏதாவது கேட்க மாட்டீங்களா அப்படின்னு எதிர்பார்க்கும். இப்ப உங்க தேவைகளை நீங்க கேட்டீங்கன்னா அந்த ஆன்மா பூர்த்தி செய்யும். அதால பூர்த்தி செய்ய முடியலனாலும் உங்க தேவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய நபரை உங்களுக்கு அறிமுகப்படுத்தும். இதெல்லாம் உணர்வு பூர்வமான விஷயங்கள். பயிற்சி செஞ்சு பார்த்தா தான் உணர முடியும். அதனாலதான் அமாவாசை அன்னைக்கு முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுங்கிறாங்க. நாம ஒரு நாள் மட்டும்தான் தர்ப்பணம் கொடுக்கிறோம். பதினைந்து நாளுமே முன்னோர்களை நினைச்சு ஒரு மூன்று நிமிடம் நீங்க இது மாதிரி தியானம் பண்ணணும். தர்ப்பணம் கொடுத்துட்டு பதினைந்து நாளுமே நீங்க மூன்று நிமிடம் இந்த மாதிரி முன்னோரை மனதில் நினைச்சு தியானம் பண்ணினா உங்கள் தேவைகள் எல்லாம் விரைவில் பரிபூர்ணமாக பூர்த்தியாகிவிடும். இப்ப நான் என்னுடைய முன்னோர்கள்ட்ட கேட்க போறேன் எனக்கு தேவையானதை. நீங்க உங்க முன்னோர்கள்ட்ட தேவையானதை கேளுங்க. நிச்சயம் உங்க முன்னோர்கள்ட்ட வேண்டின்னு இருப்பீங்கிற நம்பிக்கையோட இந்த நாற்பத்தி நான்காவது நாள் சரயோக பயிற்சியை நிறைவு செய்து கொள்கிறேன்.
நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். மேலும் நமது பயிற்சி மையத்தில் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ளும் வாய்ப்பும் உள்ளது. அதற்கு நீங்கள் ஜாயின் பட்டனை கிளிக் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது வாரம், நான்காவது வாரம் ஞாயிற்றுக்கிழமையன்று கட்டணம் இல்லாமல் உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் ஆன்லைனில் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிக நபர்கள் நமது மையத்தில் அங்கத்தினராக இடம்பெற்று நமது மையத்தின் வளர்ச்சிக்கு உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து தினமும் நான் கூறக்கூடிய முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு பயிற்சிகளை அன்றாடம் தவறாமல் கடைபிடித்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைன் மூலம் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.